Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அராஜகத்தை மட்டுமே அரசியல் ஆயுதமா பயன்படுத்தக்கூடிய சங்கிகளுக்கு இன்னைக்கு மரண அடி விழுந்திருக்குது. அதுவும் உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடிலாம் கிடையாது, ஓட விட்டு அடிக்கக்கூடிய அளவுக்கு. இந்த வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவாரு, கூட்டத்துல பச்சை சட்டைக்காரன் எஸ்கேப் ஆகுறான் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பச்சை சட்டை போட்ட ஒரு சங்கி ஒருத்தர் தெரிச்சுக்கிட்டு கேட்டு பின்னாடி போய் ஒளியக்கூடிய அளவுக்கு உண்மையாவே திமுக தொண்டர்கள் தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்க. இனி எங்கேயுமே இது மாதிரியான அரா அராஜக அரசியல் நீ தமிழ்நாட்டில் நினைச்சே பார்க்க கூடாது அப்படின்ற அளவுக்கு சும்மா அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கக்கூடிய அளவுக்கு அங்க என்ன சம்பவம்னு பார்த்தோம்னா, நியூஸ் எயிட்டீன் சேனல்ல இருந்து பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியா ஒரு விவாத நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்றாங்க. அதுல பல அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க அதுல கலந்துக்கிறாங்க. திமுக, நாம் தமிழர், பாஜக, தவெக எல்லாரும் அதுல கலந்துக்கிறாங்க. அப்போ திமுக சார்புல இருந்து பத்திரிகையாளர் திமுக ஆதரவாளர் செந்தில்வேல் அதுல கலந்துக்கிறாரு. செந்தில்வேல் அங்க பேசுறதுக்காக மேடையில ஏறின உடனே கீழே இருக்கக்கூடிய சங்கிகள் பாரத் மாதா கி ஜெய் அப்படி இப்படின்னு கோஷம் போட்டுட்டு இருந்த சங்கிகள் ஒரு கட்டத்துக்கு மேல அவதூறான அசிங்கமான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் இதுதானே, யாரையுமே பேச விடுறது கிடையாது, அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாகவே ஒரு அரங்கம் போது அந்த யார் பேச வராங்களோ அவங்களுடைய ஆதரவாளர்களா கீழே ஆடியன்ஸ் இருப்பாங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. ஆனா அங்க ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கம் ரொம்ப சின்னதான ஒரு அரங்கம். அப்ப முன்னாடி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு. திமுக ஆதரவாளர்கள் திமுக தொண்டர்களுக்கு அந்த இடத்துல இடம் கிடைக்கல. இடம் கிடைக்கலன்னா அரங்கத்துக்கு வெளியில சேர் போட்டு எல்லாரும் உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ உள்ள திமுக தொண்டர்கள் இல்லாத ஒரு அரங்கமா அந்த இடத்துல இருந்துட்டு இருந்தது. செந்தில்வேல் பேச ஆரம்பிக்கிற நேரத்துல இங்க திமுக சார்பில் இருந்து திமுக தொண்டர்கள் யாரும் இல்லைன்றது நல்லா புரிஞ்சுக்கிட்ட சங்கிகள் பயங்கரமா கத்தி கோஷ ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல செந்தில்வேல் நோக்கி அசிங்கமான கெட்ட வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பிச்சானுங்க. அப்ப இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல இவருமே பதில் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இப்படி அற அசிங்கமா தரக்குறைவா பேசக்கூடிய இந்த நாகரிகமற்ற கூட்டத்துக்கு முன்னாடி நான் பேச முடியாது, எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, இந்த நாதாரிகம் முன்னாடி நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துட்டாரு. வெளிநடப்பு செஞ்சு வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்தோடனே என்ன நடந்துச்சு சொல்லி அந்த திமுக தொண்டர்கள் கேட்டோம்னா விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் அப்ப ஆள் இல்லாத நேரத்துல அவனுக்கு இப்படிதான் பண்ணுவானுங்களா, இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சு, எங்க போனாலும் இதே மாதிரி. சமீபத்துல கூட திருப்பரங்குன்ற சம்பந்தமான ஒரு விவாதம் நடக்கும்போது திராவிட கழகத்தை சேர்ந்த தோழர் மதிவதினி மதிவதினி பேச ஆரம்பிக்கும் போது இதே மாதிரிதான் காய் மூயம் போட்டு கத்திட்டு கடந்தானுங்க. அப்பவுமே மதிவதினி ரொம்ப ரொம்ப கூலா அதை ஹேண்டில் பண்ணாங்க. உனக்கு தைரியம் இருந்தா, உனக்கு திராணி இருந்தா வா, நான் சொல்லக்கூடிய வாதத்துக்கு கொண்ட பதில் இருந்தா வா, மேல வா, மேல வந்து ஒன் டு ஒன் எனக்கு பதில் கொடு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்னைக்குமே வாதம் வராது, இது மாதிரி வசைப்படுறதுக்கு தானே வரும். அதனால ஒருத்தவங்க கூட வாயை திறக்கல.
இங்க செந்தில்வேல் பேசும்போது அவர் பூர்வ நல்ல தரவுகள் வச்சு நல்லா ஆர்கியூமெண்ட் முன்ன வைப்பாரு. அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லாத நேரத்துல தான் இப்படி அசிங்க அசிங்கமா பேசியிருக்கிறானுங்க. அப்போ இவனுங்களுக்கு இதே வேலையாகி போச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த வெளியில இருந்து பதிவு செய்யறாங்க. எப்படியெல்லாம் அராஜகம் செய்யறாங்க, தொடர்ந்து யாரையுமே பேச விடாத அளவுக்கு இந்த சங்கிகள் ஒரு விவாத நிகழ்ச்சியில எப்படியெல்லாம் அராஜகம் செஞ்சுட்டு இருக்காங்கன்றத அந்த வெளியில இருந்து பதிவு செஞ்சாங்க. மக்களோட பார்வைக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. பதிவு செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு திமுக தொண்டர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இதை சும்மா விடக்கூடாது, உள்ள ஆளுன்ற தைரியத்துல இவ்வளவு அசிங்கமா தரக்குறைவா நடந்திருக்கிறானுங்க, போற இடமெல்லாம் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க, இவனுங்களை சும்மா விடுற மாதிரி இல்ல, இதுக்கு என்னன்னு கேள்வியாச்சும் கேட்டுட்டு நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியில திமுக தொண்டர்கள் வெயிட் பண்றாங்க தெரிஞ்சோன்னே உள்ள இருந்து ஒரு பய வெளியில வரல. ஏய் வெளியில சுத்து போட்டாங்களா, இப்போ நம்ம போனா வேட்டி கூட மிஞ்சாது அப்படிங்கிற மாதிரி வெளியில வரையறதுக்கே தயக்கப்பட்டாங்க. அப்புறம் போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கட்டமா வெளியில வந்தாங்க. வெளியில வந்தோன்னா திமுக தொண்டர்கள் ஆரம்பிச்சாங்க, உள்ள என்ன பேசுனீங்களாமே, இப்ப பேசுங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த திமுக தொண்டர்கள் அங்க சுத்து போட்ட உடனே சங்கிகள் தெரிச்சு ஓடுறாங்க. அல்ல அலறி அடிச்சுட்டு ஓடுறானுங்க. ஒருத்தன் இந்த பக்கம் ஓடுறான், ஒருத்தன் அந்த பக்கம் ஓடுறான். திரும்ப நியூஸ் எயிட்டின் அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த அரங்கத்துக்குள்ளே உள்ள போய் கேட்டை இழுத்து போடுறாங்க. ஐயா ஐயா அடிக்கிறாங்க ஐயா, அங்கிள் காப்பாத்துங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த கேட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுல பாஜக சார்பில் பேச வந்திருந்தவர் பாஜக எஸ் ஜி சூர்யா. அவர் அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பச்சை சட்டை போட்டு வந்திருந்தாரு. அதனாலதான் அன்னைக்கு தேதிக்கு அந்த மீம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. கூட்டத்துல பச்சை சட்டைக்காரன் எஸ்கேப் ஆகிறான் அப்படின்ற அந்த மீம் அன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அப்படி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு சங்கிகள் தெரிச்சு ஓடுறாங்க. எந்த அளவுக்கு அந்த ஓடும் போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நம்ம மோடிஜி ஒரு முறை தமிழ்நாடுக்கு வந்திருந்தாரு. சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குற நேரத்துல அப்போ இந்த கோ பேக் மோடி அப்படிங்கிறது ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ இந்த இந்தி திணிப்பு சம்பந்தமா கருப்பு பலூன்கள் விடப்பட்டு கோ பேக் மோடிங்கிறது ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ எங்க கோ பேக் மோடிங்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக ஏர்போர்ட்டோட மெயின் வாசல் வழியா வராம பின்பக்க வாசல் வழியா ஒரு செவத்தை உடச்சிக்கிட்டு நம்ம மோடிஜி எஸ்கேப் ஆகி ஓடினார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஓட்டம். அதே மாதிரி மோடிஜி ஒரு முறை பஞ்சாபுக்கு போனாரு. பஞ்சாப்ல இந்த வேளாண் மசோதாவை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க தெரிஞ்சோன்னே என்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி மோடிஜி வந்த வழியே பார்த்து திரும்பி ஓடினார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஓட்டம் தான் இந்த இடத்துல இங்க சங்கிகளும் ஓடி இருக்கிறாங்க. உண்மையாவே திமுக தொண்டர்கள் சிறப்பான பதிலடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும். எங்க போனாலும் இவங்களுக்கு இதே தான் வேலை. ஒரு விவாத நிகழ்ச்சியில ஒரு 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 டிவி சேனலுக்குள்ள ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்தா கூட எதிர் தரப்புல இருந்து யாராவது ஆர்கியூமெண்ட் எடுத்து வச்சாங்கன்னா முதல் நீ அதுக்கு கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும். ஆனா இவங்க என்னைக்குமே அதை செய்யறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஆ ஊ ஊன்னு கத்தி அவங்கள பேச விடுறதே இல்லை. அவங்களுடைய அந்த அந்த எந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களோ அந்த வாதத்தை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. இப்படியெல்லாம் பேசும்போது மக்களை ஒரு மாதிரி குழப்ப குழப்ப சூழ்நிலை கொண்டு போறது. அதாவது இவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க, அது இவங்கள்ட்ட பதில் இல்லை அப்படிங்கிறது மக்கள் முன்னாடி நம்ம அம்பலப்பட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை திசை திருப்புறதுக்காக ஆ ஊயின்னு கத்திக்கிட்டு அதை வேற ஒரு பாணியில கொண்டு போயிடுறாங்க. இதை தொடர்ந்து இது ஒரு பாணியாவே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பொதுவாகவே ஒரு விவாதம் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். இப்போ இது மாதிரி ஒரு வட்டமேசை விவாதம் நடக்கிறதோ, ஒரு மக்கள் மன்ற விவாத நிகழ்ச்சி நடத்துறதோ, பல கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை முன் வைப்பாங்க. அப்போ இதுல எது சரி அப்படிங்கிறத மக்கள் ஈஸியாக அதை அனலைஸ் பண்றதுக்கு, மக்கள் அதை புரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இலகுவா இருக்கும். அதனாலதான் இப்ப சமீபத்துல விஜயோடைய அரசியலுக்கு பிறகு இது மாதிரியான மக்கள் மன்ற மாதிரியான நிகழ்ச்சிகள்ல டூ கே கிட்ஸை கூட்டு வரப்பட்டாங்க. பல சேனல்கள்ல டூ கே கிட்ஸை கூட்டு வரப்பட்டு அந்த சின்ன சின்ன பசங்களை கேள்வி கேட்க வச்சு, அப்படி கேள்வி கேட்கும் போது இங்க இருக்கக்கூடிய எல்லா பசங்களுமே விஜய் ஆதரவாளர்களா இல்ல, படித்த இளைஞர்கள் விஜயை கேள்வி கேட்கறாங்க, நீங்க மக்கள் பக்கம் நிக்கலையே, எந்த ஒரு பிரச்சனைக்கும் வாய் திறந்து பேச மாட்டீங்களேன்னு சொல்லி அப்பதான் அந்த புரிதல் ஏற்படுது. அப்போ ஒரு நல்ல விவாதங்கள் மூலியமா மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் போகக்கூடிய இடமெல்லாம் விவாதத்துல கத்துறது, இது மாதிரியான அராஜகம் செய்யறது, பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறது மட்டும் இல்லாம ஒரு படி மேல போய் யார் இந்த விவாதங்களை முன் வைக்கிறாங்களோ அவங்கள அசிங்க அசிங்கமா தரக்குறைவா, அதுவும் அவங்க பெண்களா இருந்தா அவங்கள பத்தி சோசியல் மீடியாவா அவங்களுடைய நடத்தையை சம்பந்தமா அவங்களுடைய உடல் அமைப்புகள் சம்பந்தமா ரொம்ப ஆபாசமா பேசக்கூடிய சங்கிகளுக்கு உண்மையாவே இந்த இடத்துல திமுக தரமான பதிலடி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுதானே மதுரை திருப்பரங்குன்றத்துல இதை தானே செய்ய பார்த்தாங்க. மதுரை திருப்பரங்குன்ற விஷயத்துல போற இடமெல்லாம் அப்படி அவதூறுகளை பேசிக்கிட்டு அலைஞ்சாங்க. அங்க இருக்கக்கூடிய கடைகள்லாம் மூடணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனா அங்கேயுமே இவங்களுடைய கலவர அரசியல் எடுபடலை. அதனால இந்த இடத்துலயுமே இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைகள் இருந்தது. அதுக்கு இன்னைக்கு திமுக தொண்டர்கள் ஒரு மரணாடி கொடுத்து ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே இது மாதிரியான சங்கிகள் மதவெறியர்களுக்கு வந்து பத்திரிகையாளர்கள்னாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் அவங்க வந்து உண்மையை எடுத்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறாங்க அப்படின்னாலே அது இவங்களால அணுக முடியாது. அதனாலதான் நம்ம மோடிஜி ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷம் மேல ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் மோடிஜி பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரு. ஒரு சின்ன பிரஸ் மீட் கூட இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம இருக்கிறாரு. அந்த பாணியை தான் இன்னைக்கு இளைய தளபதி விஜய் அவருமே பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தாம பத்திரிகையாளர் வந்தா கார் கதவை தூக்கி விட்டுட்டு ஓடக்கூடிய ஒரு வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் அண்ணாமலை அண்ணாமலை அங்கங்க பிரஸ் மீட் அதெல்லாம் கொடுப்பாரு. ஆனா பத்திரிகையாளர்கள் நியாயமான கேள்விகளை கேட்கும்போது ஏன் அப்படி குரங்கு மாதிரி ஏறிட்டு வரீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர்களை கேவலமா தரக்குறைவா பேசக்கூடிய ஒரு வேலையில ஈடுபடுவாரு. நேர்மையான பத்திரிகையாளர்கள் கண்டாலே உங்களுக்கு ஆகாது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா கொரோனாவோட டைம்ல வந்து இதே பத்திரிகையாளர் sendhilvel, ஜீவசகாப்தன் இது மாதிரியான ஊடகவியலாளர்கள் நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன் மாதிரியான பல பத்திரிகைகள் இருந்தாங்க. அப்போ அவங்க மேல வந்து இவங்களாம் வந்து அவங்க ஒரு நியாயமான கேள்வி கேட்கறாங்க. ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்தா இப்ப சங்கிகள் என்ன செய்வாங்க, சங்கி சங்கி நிருபர்களா இருப்பாங்கல்ல, அவனுங்க என்ன செய்வாங்க, பிஜேபி காரங்க என்ன பேசுறாங்களோ அதையே இவங்களும் ஆர்கியூமெண்ட்டை எடுத்து வைப்பாங்க. அவங்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இப்ப கேட்பாங்க. ஒரு காங்கிரஸை சேர்ந்தவர்களையோ மற்ற கட்சியை சேர்ந்தவர்களையோ இந்த நிருபர்கள் பேச விடவே மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிருபர்கள் பொதுவாகவே நியாயமான கருத்தியல்ல செயல்படுறதால எல்லாருமே நியாயமான கேள்விகள் கேட்கறாங்க. யாருக்குமே சார்பு இல்லாம எல்லாருமே நியாயமான கேள்விகள் கேட்கறாங்க. இதை சமீபத்தை கூட இந்த கொரோனா லாக்டவுன் டைம்ல மாரிதாஸ் ஒன்றிய அரசுக்கு ஒலிபரப்புத்துறைக்கெல்லாம் கடிதம் எழுதி, இந்த மாதிரி நியூஸ் எயிட்டீன் சேனலுக்கெல்லாம் கடிதம் எழுதி, நியூஸ் எயிட்டீன்ல வந்து இந்த மாதிரி sendhilvel, ஜீவ ஜீவ சகாப்தன், அதுக்கப்புறம் குணசேகரன், இது மாதிரியான எல்லாரும் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து திராவிட ஆதரவு ஆதரவாளர்கள், திமுக கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க அப்பா இவங்களோட லிங்க்கு, இவங்க மாமியார் இவங்களோட லிங்க்கு, அப்படி இப்படின்னு என்னென்னவோ கதைகள் பேசி அவங்கள பத்தி பல வகையான புகார்கள் கொடுத்து அந்த சேனல்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவங்கள அந்த சேனல்களை விட்டு நீக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது.
இப்படி சேனல்கள் வந்து நியாயமான நிருபர்கள் எடுத்துட்டா வட மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி சங்கிகள் நிருபர்களா வந்துடுவாங்கன்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிருபர்களும் நியாயமான நிருபர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இங்க வெளியேற்றப்பட்ட அந்த ஊடகவியலாளர்களும் இன்னைக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவங்க மக்களுடைய கருத்தை நியாயமா பேசிட்டு இருக்கிறாங்க. இதே வட மாநிலங்கள் இதுதான் நடந்துச்சு. இப்போ வட மாநிலங்கள் எடுத்துட்டோம்னா என்டிடிவி ஒரு காலத்துல நியாயமான ஒரு ஊடகமா, ஒரு நடுநிலை ஊடகம் அப்படின்னா என்டிடிவி ஒரு காலத்துல பார்க்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு எப்போ அந்த அதானி அந்த என்டிடிவி வாங்கினாரோ அது இன்னைக்கு ஒரு பிஜேபியோட ஒரு ஸ்லீப்பர் செல்லு மாதிரியும் ஒரு பிஜேபியோடைய ஒரு IT wing மாதிரியும் இன்னைக்கு என்டிடிவி செயல்பட்டு இருக்குது. வட மாநிலங்கள்ல நியாயமான கருத்தியலை பேசிக்கிட்டு இருந்த என்டிடிவில பணிபுரிஞ்ச பத்திரிகையாளர் ரவீஷ்குமார், அபிஷர் சர்மா, இது மாதிரியான நல்ல பத்திரிகையாளர்கள், நியாயமான ஊடகவியலாளர்கள் அங்கிருந்து பல வகையான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அதுக்கடுத்து அவங்களுமே சோர்ந்து போல இன்னைக்கு அவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவங்க இன்னும் அதோட வீரியமா பேசுறாங்க. அவங்க டிவி சேனல்ல இருந்ததோட இன்னைக்கு தான் அவங்களுடைய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேர ஆரம்பிச்சிருக்குது. அதனால சங்கிகள் என்ன வகையான இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் மேல ஒடுக்குமுறைகள் நடத்தினாலும் சரி, அது மக்கள்கிட்ட அந்த நியாயமான கருத்துக்கள் கடைசி வரைக்கும் போய் சேரதான் செய்யும். ஆனா இதையும் பொறுத்துக்க முடியாம தான் இவங்க அதிகார பலத்தை பயன்படுத்த பாக்குறாங்க. இப்ப இன்னைக்குமே பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் மேல கடுமையான ஒடுக்குமுறைகள் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜக இங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கொடும் சட்டத்தால கைது செய்யப்பட்டிருக்காங்க. யூஏபிஏ சட்டத்தின் மூலியமா மட்டுமே பதினஞ்சு ப பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்க மணி லாண்டரிங் பண்ணிட்டீங்க, வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கிட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள். இடி ரைடு, நியூஸ் கிளிக் பத்திரிகை மாதிரியான பல பத்திரிகைகள் இடி ரைடு நடத்தப்படுது. தி ஒயர் மேல தி ஒயரை எப்படியாவது முடக்கிறதுக்காக பல சூழ்ச்சிகள் செய்யறாங்க. ஆனா தி ஒயருடைய ஆர்டிகல், அவங்களுடைய ஆதாரங்கள் அவ்வளவு வலுவா இருக்கிறதால அங்க ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ இப்படி பத்திரிகையாளர் மேல அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த வழக்கு இந்த வழக்குன்னு சொல்லி முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட முப்பத்தி முக்கியமான பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு முடக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. காஷ்மீருடைய ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்யக்கூடிய நேரத்துல பல பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல சிறைப்படுத்தப்பட்டாங்க. அதுதான் இந்த யூஏபிஏ கேஸ்ல அவங்க தான் பல பேரை சிக்க வைக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் கௌரி லங்கேஷ் அவ்வளவு நியாயமான மக்களுடைய கருத்தை பேசின ஒருத்தவங்க, அவங்க அநியாயமா படுகொலை செய்யப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பாஜக உத்தரப்பிரதேசம் மாதிரியான பல மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், பத்திரிகையாளர்கள் மேல நடத்தப்படக்கூடிய வழக்குகள், அநியாயமா ஒரு செய்தி போட்டானா அவன் பிடிச்சவன கேஸ்ல பிடிச்சி போடுறது, அப்பதான் அடுத்தவன் அந்த மாதிரி செய்தி போட மாட்டான்னு சொல்லி பல்வேறுபட்ட வழக்குகள் அவங்க மேல பதிவு செய்யறதுன்னு சொல்லி தொடர்ந்து இது மாதிரி நடந்தது. கோவிடோட நேரத்துல, லாக்டவுனோட நேரத்துல இந்த இடத்துல லாக்டவுன், மக்கள் வந்து நடந்தே போறாங்க, மக்கள் வந்து பெரிய அளவுல சிரமப்படுறாங்க, அன்றாட பொருட்களை அவங்களால வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி யதார்த்தம் என்னவோ அந்த யதார்த்தத்தை செய்தியா போட்டதுக்கு பல பத்திரிகையாளர்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்படி தாக்குதல் நடத்தி இப்படிலாம் வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல தான் நம்ம தமிழ்நாட்டுல என்ன தெரியுமா, இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ஒரு திட்டம் ஒன்று அறிவிச்சாரு. பத்திரிகையாளர்கள் முன்கள பணியாளர்களாக பார்க்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாரு. அதாவது இது இங்க வரைக்கும் ஒரு தூய்மை பணியாளர்களோ, ஒரு டாக்டர்களோ, நர்ஸுகளோ, ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், இவங்க தான் ஒரு முன்கள பணியாளர்களா இத்தனை நாளா பார்க்கப்பட்ட இடத்துல பத்திரிகையாளர்களும் கிட்டத்தட்ட அந்த பணியை தானே செய்யறாங்க. ஒரு மழையோட நேரத்துல, இது மாதிரி கோவிடோட நேரத்துல எல்லாரும் நம்ம பயந்து வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க களத்துல இறங்கி மக்களான வழியை பதிவு செய்யறாங்களே, அப்ப அவங்களும் முன்கள பணியாளர்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை. அப்ப தமிழ்நாடு எவ்வளவு ஒரு பகுத்தறிவோட இருக்குது. ஆனா வட மாநிலங்கள் பத்திரிகையாளர்கள் மேல தாக்குதல் நடத்துறது, அவங்க மேல வழக்குகள் பதிவு செய்யப்படுறது, இது மாதிரியா சித்தி காப்பான்னு எடுத்துக்கிறோமே, உத்தரப்பிரதேசத்துல அங்க அந்த சிறுமி கற்பழிக்கப்பட்டு அவ்வளோ பெரிய அராஜகம் நடக்குது. அந்த செய்தியை கேரளாவில வந்து ஒரு பத்திரிகையாளர் போய் அந்த இடத்துல போய் பதிவு செய்யறாரு. இந்த செய்தியை பதிவு செய்யப்பட்டதுக்கு மட்டுமே சித்திக் காப்பான வருஷ கணக்கில் சிறை வைக்கப்பட்டது. அவ்வளோ பெரிய வழக்கு போட்டு சித்திக் காப்பான் சிறை வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் நடந்தது. இதனாலதான் ஃப்ரீ பிரஸ் பிரஸ் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்ல ஊடக சுதந்திரம் அப்படின்ற வரிசையில உலக அளவுல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. நூத்தி ஐம்பது சாரி நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருக்குது. உலக அளவுல இருக்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரத்தோட விஷயத்துல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பாஜக பத்திரிகையாளர்கள் அந்த அளவுக்கு ஒடுக்கி வச்சிருக்கு. அன்னைக்கு நம்ம இப்ப இஸ்ரேல நம்ம பார்ப்போம். இஸ்ரேல்ல காசாவில் அவ்வளவு பெரிய அட்டூழியங்கள் செய்யும் போது பத்திரிகையாளர்கள் டார்கெட் செய்யப்படுறாங்க. ஏன்னா அந்த பத்திரிகையாளர்கள் தான் உண்மை செய்தியை உலகத்துக்கு கொண்டு வராங்கன்னு சொல்லி உலகத்திலே அதிக அளவுல பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்ட ஒரு நகரமா காசா இருக்கிற நேரத்துல, அதே மாதிரி ஜனநாயக நாடுகள்ல ஜனநாயக நாடுகள்ல இன்னைக்கு பார்த்தோம்னா இந்தியாவோட நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இந்த சங்கிகளுடைய இந்த செயல்பாடுகள் தான். ஏன்னா வட மாநில மக்களை வந்து மதத்தை காட்டி ஈஸியா ஏமாத்திட முடியும். இப்படி எவ்வளவு அராஜகங்கள் செஞ்சாலும் ஏதாவது ஒரு மத விஷயத்தை காட்டினா ஈஸியா நம்பிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மத்திய பிரதேசத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி, மத்திய பிரதேச ஜபல்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு வெட்டினரி யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில நாங்க வந்து மாட்டு சாணியில இருந்தோம், மாட்டு மூத்திரத்துல இருந்தோம் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. மாட்டு சாணி, மாட்டு மூத்திரம், இதுல எங்க இருந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது? நீ அதை தெய்வமா வணங்குறதா வணங்கிட்டு போ, ஆனா நான் தெய்வமா வணங்குறல அதுல கேன்சருக்கு மருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய வரிப்பணத்தை, நாட்டுடைய வரிப்பணத்துல இருந்து அதுக்கு செலவு செய்யறது. கிட்டத்தட்ட அந்த மாட்டுடைய சாணியில இருந்தோம், மாட்டுடைய மூத்திரத்துல இருந்து நாங்க கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்க போறோம், ஆய்வு செய்ய போறோம்னு சொல்லி இந்த ஆய்வுக்கு மட்டுமே மூன்றரை கோடி ரூபா செலவு செய்யப்படுது. இந்த மூன்றரை கோடி ரூபாய் எதுக்கு செலவுன்னு சொல்லி கணக்கு எழுதுறாங்கன்னா, மாட்டு மூத்திரம் வாங்குறதுக்கும் மாட்டு சாணியை வாங்குறதுக்கும் மூன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணப்பட்டு, இதுல மாட்டு மூத்திரம் மாட்டு சாணி வாங்கின பில்லு மட்டுமே ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு மாட்டு மூத்திரமும் மாட்டு சாணியை வாங்கியிருக்கிறாங்க. மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி, அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் நாங்கள் வாங்குறோம். இதுக்கு சில சில நகரங்களுக்கு நாங்கள் போய் ஆய்வு செய்ய வேண்டியிருக்குது, மாட்டு மூத்திரம்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு, இங்கேருந்து அங்கே டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. இது மாதிரி இருபத்தி நாலு முறை ஃப்ளைட்ல போயிருக்கிறாங்க. மாட்டு மூத்திரமும் மாட்டு சாணியை வாங்குறதுக்கு இருபத்தி நாலு முறை ஃப்ளைட்ல டிராவல் பண்ணி இப்போ ஏற்பட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபா வரைக்கும் அதுல மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகீர் குற்றச்சாட்டு இன்னைக்கு ஊடகங்கள்ல ஊடகங்கள் வெளிப்பார்வைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இதை ஒட்டுமொத்தமா ஆய்வு செய்யக்கூடிய, உண்மையாவே நீ ஆய்வே செஞ்சிருந்தாலும் பத்து லட்ச ரூபால இருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஆய்வுக்கு செலவாகாது. உன்னுடைய டிராவல் எக்ஸ்பென்ஸு, ஒட்டுமொத்தமா அந்த நீங்க என்னென்ன மிஷின்கள் வாங்குறீங்களோ எல்லாமே சேர்த்து ஒரு பத்து லட்ச ரூபாலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஆகாது. ஆனா ஒரு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபா வரைக்கும் இதுக்கான கணக்கை காட்டியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ப்ராஜெக்ட் அதோட ஆய்வுக்காக மூன்றரை கோடி, அதுல ஒரு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியை வாங்கியிருக்குன்னு சொல்லி இப்படியெல்லாம் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அதாவது மாட்டு பேரை வச்சு ஒரு அரசியல் செய்யறது. மாட்டு கறி யாராவது வச்சிருந்தா, மாடை வந்து பாலுக்காக மாடை வச்சிருந்தா கூட இவன் மாடை கடத்திட்டான், மாட்டு கறி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு செய்யக்கூடிய அராஜகங்கள். இதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த மாட்டு பேரை வச்சு பல ஊழல்கள் இங்க நடக்குது இல்லையா, அதை வெளி உலகத்திற்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி மாடை பேரை சொல்லி பல பேரை அடிச்சு கொள்ளக்கூடிய இந்த அராஜகங்கள். ஏன் ராமர் கோயிலை வச்சுதானே இவங்களோட அரசியல் அத்தியாயமே இருந்தது. அந்த ராமர் கோயிலை வச்சு எவ்வளவு பெரிய ஊழல் நடந்தது. ராமர் கோயிலுக்காக ராமர் கோயில் கடைசியில நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து, சட்டத்தின் படி தீர்ப்பு கொடுக்காம மனசாட்சியின் படி தீர்ப்பு கொடுத்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி முடிவு பண்ணிட்டாங்களா? இப்போ சுத்தி இருக்கக்கூடிய சில இடங்கள் தேவைப்படுது. அப்படி சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது இது கிட்டத்தட்ட ஒரு லேண்டு மாஃபியாவின்னு சொல்லப்படலாம். அவ்வளோ அளவுக்கு பெரிய ஒரு ஸ்கேம் நடந்தது. சுத்தி அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல இடங்கள்லாம் வாங்கிட்டு பார்க்கிங்காகவும் மற்ற தேவைகளுக்காக இடம் வாங்குறாங்க. இடம் வாங்கும்போது அந்த இடத்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு பேசி வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர் அளவு நிலம் இடம். அந்த இல அந்த நிலத்தை ரெண்டு கோடி ரூபா பேரம் பேசி அந்த நிலத்தை வாங்குறாங்க. வாங்கப்பட்ட அந்த நிலத்தை இப்படி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. வாங்கின அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல இப்படி அறக்கோயில், அந்த ராமர் கோயிலோட அறக்கட்டளையில இருக்குல்ல, அங்க இப்படி விற்கிறாங்க. இப்படி ரெண்டு கோடி ரூபாய் வாங்கி இப்படி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. எவ்வளவு பெரிய அராஜகம்! கோயிலுக்காக நிலம் வாங்குற, அது ஒரு அறக்கட்டளை, பல இந்தியா முழுக்க ப எல்லார்கிட்டையும் நிதி வசூல் பண்ணி அவ்வளோ விஷயம் பண்ணி இதே ஒரு அரசியல் ஆயுதமா இருபது வருஷம் ஒரு அரசியல் செஞ்சீங்க. ஆனா அந்த கோயிலோட கடைசி நிலைமை என்னன்னா, இங்க ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு நிலத்தை வாங்கி அடுத்த அஞ்சாறு நிமிஷத்துல இந்த பக்கம் பதினெட்டரை கோடி ரூபாய்க்கு அதை வித்துருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு மதம் அப்படிங்கிறது இவங்களுடைய வளர்ச்சிக்காக தான், இவங்களுடைய அரசியல் ஆயுதங்களுக்காக, இவங்களுடைய வளர்ச்சிக்காக மட்டும் தான் பயன்படுத்துறாங்களே தவிர அது அந்த மதத்திற்கோ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கும் துளி அளவு பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் வெளி உலகத்துடைய பார்வைக்கு போயிடக்கூடாது, மக்கள் இதை பத்தி சிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அங்கங்க மனிதர்கள் மேல தாக்குதல் நடத்துறது, இஸ்லாமியர்கள் மேல தாக்குதல் நடத்துறது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வருது. நியாயமான ஒரு விவாதம் நடக்கும்போது அந்த விவாதத்துல அப்படி அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் பேசக்கூடிய ஒரு அஜா அராஜக அரசியலை சங்கிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டெல்லாம் வட மாநிலத்துல இந்த வண்டி ஓட்டலாம், தமிழ்நாட்டுல இதே பாணியை கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு தரமான பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுக தொண்டர்கள் சிறப்பாக காட்டியிருக்கிறாங்க.
Pettai T V Hajj Umrah service உங்கள் உம்ராவை முழு இபாதத்தில் கழித்து முறையான வழிகாட்டலுடன் செய்வோம். மக்கா மதினாவில் ஹரமுக்கு மிக அருகில் தங்குமிடம், தரமான தமிழக உணவு, ஒவ்வொரு வேளையும் இரு வகையான உணவு வகைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை பார்வையிடலாம். இவை அனைத்தும் முழு மன திருப்தியுடன் முழுமையான இபாதத்தில் மிக குறைந்த விலையில் செய்திட கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.